மறைந்த முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அவர்கள் ஒரு நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு நாவல் ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய எழுத்து பயணம் குறித்து தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனடியாக வரணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நடிகை ஜெயலலிதா ஒரு நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு நாவல் ஆசிரியராகவும் எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க. இது பலரும் அறியாத தகவல் அப்படின்னு சொல்லலாம். முதல் முறையா நடிகை ஜெயலலிதா எழுதிய நாவல் 1980இல் வெளியான ஒருத்திக்கே சொந்தம். இது மாலைமதி பதிப்பகம் சார்பில் வெளியாகியிருக்கு. இது பற்றி தன்னுடைய முன்னுரையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டம் என்பது உலகில் உள்ள மனிதன் அமைதியாக ஒரு கட்டுப்பாட்டுடன் இயங்க வேண்டும் என்பதற்காக மனிதர்களே பல விதிமுறைகளையும் சட்டங்களையும் உருவாக்கியிருக்காங்க. சில தனிப்பட்ட பிரத்யேகமான சூழ்நிலைகள்ல இந்த சட்டங்களை பின்பற்றுவது ஒருவருக்கு அநீதியை இழைப்பதா மாறிடுது. சட்டம் எல்லா விதமான சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கும் உதவுவது கிடையாது என சொல்லியிருக்காங்க. இவங்க எழுதியிருக்கக்கூடிய மற்ற நூல்கள் மற்றும் தொடர்கள் பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். எண்ணங்கள் சில என்னும் பெயர்ல கிட்டத்தட்ட ஒரு தொடர் 7 வருஷமா எழுதியிருக்காங்க துக்ளக் இதழ்ல. இந்த தொடர் வெளியாகிற டைம்ல இந்த தொடரை எழுதுபவர் ஒரு பிரபலமானவர்னு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்களோ தவிர யார் எழுதுறாங்கன்னு அவங்களுடைய பெயரை குறிப்பிடாம தவிர்த்திருக்காங்க. 7 வருஷம் இந்த தொடர் எழுதி முடிய போகுதுல அந்த கடைசி அத்தியாயத்துல இந்த தொடர் எழுதியது ஜெயலலிதா என்றும் அவங்க அரசியலுக்கு வந்துட்டதுனால இத்துடன் இந்த தொடர் முடிக்க இருப்பதாகவும் அதுல குறிப்பிட்டிருந்தாரு.
அங்க பாரு, மேல பாரு.
நீ இன்றி நான் இல்லை என்ற தலைப்புல ஜெயலலிதா எழுதியிருக்கக்கூடிய இன்னொரு நாவல் இது வலம்புரி ஜானின் கவிதா பானு பதிப்பகம் சார்பில் வெளியிடப்பட்டிருந்தது.
அங்க அங்க.
இதற்கிடையில ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பெயர்ல மாலைமதி வெளியிட்ட
Dance, dance, dance.
நிறுவனத்தின் குமுதம் வார இதழில் தன் வாழ்க்கை வரலாறை போல் நெஞ்சில் ஒரு கனல் எனும் பெயரில் ஒரு தொடர் எழுதியிருக்காங்க ஜெயலலிதா. இது தாய் இதழிலும் தொடராக தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க ஜெயலலிதா. இதே தாய் இதழில் மனதை தொட்ட மலர்கள்ன்ற பெயர்லையும் ஒரு கட்டுரையை எழுதியிருக்காங்க ஜெயலலிதா. இதுல அவங்களுக்கு பிடித்த மலர், பாடல், மிருகம், பத்திரிகை ஆசிரியர் இப்படி தனக்கு பிடித்தவர்களை பற்றியெல்லாம் தொடரா எழுதியிருக்காங்க ஜெயலலிதா.